வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் எழுதப்பட்ட உண்மையான பஞ்சாங்க பதிவினை, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் நாள் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு கூறிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிடுகின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் சங்கஷ்டகர சதுர்த்தி. எல்லாரும் சங்கடகர சதுர்த்தின்னு தானே சொல்கிறா, நீங்கள் என்ன சங்கஷ்டகர சதுர்த்தின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கலாம். சங்கஷ்டகர சதுர்த்தினா நம்மளுடைய சர்வ சங்கட சங்கடங்களையும் நிவர்த்தி பண்ணி விடுவார் என்ற அர்த்தம். சங்கடஹர சதுர்த்தி என்றால் சங்கடங்கள் நம்மை வந்து சேரும் என்று அர்த்தம், அவ்வளவுதான். ஆகவே இன்றைய சங்கஷ்டகர சதுர்த்தி விரதத்தை நாம் அனைவரும் கடைபிடித்து காலை முதல் மாலை வரை விரதம் இருந்து இரவு நேரத்தில் நமது அருகாமையில் உள்ள முழுமுதற் கடவுளான ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் பெருமான் கோவிலுக்கு சென்று அவருக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்து ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கப்பெற்று நமது சர்வ சங்கடங்களும் உண்மையாக நிவர்த்தியாகும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. நாம் அனைவரும் நம் நாமும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாக இருப்போம் என்பதிலும் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய தினம் அக்னி நட்சத்திர தோஷம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்று அக்னி நட்சத்திர தோஷம் இருபத்தி மூன்றாம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி வைகாசி மாதம் பதிமூன்றாம் நாள். ஆங்கில மாதம் தேதி இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம். சூரிய உதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே ருது வசந்த ருதோ. மாதம் வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது திருத்தியாம் திருத்தியை திதி முப்பத்தி ஓரு நாழிகை இருபது வினாடி, அதாவது மாலை ஆறு மணி இருபத்தைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிராத்த திதியானது திருத்தியாம் திருத்தியை திதி. இந்த கலியுகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை திருத்தியாம் திருத்தியை திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை திருத்தியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்கள் அந்த தினத்திலே அவர்கள் இறந்த நொடியிலே எந்த திதி இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படியே நாம் வருஷா வருஷம் அவர்களுக்கு அவர்கள் இறந்த திதியிலே இந்த பித்திருக்கர்மாக்களை நாம் செய்தோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடி மடங்குக்கு மேல் நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் நிச்சயம் வரும், கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தில் அந்த அவர்கள் இறந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ வருஷா வருஷம் நாம் அவர்களுக்கு இந்த பித்ருக்கர்மாக்களை செய்தோமே ஆனாலும் அல்லது வருஷா வருஷம் அவர்களுக்கு பித்ருக்கர்மாக்களை நாம் செய்யாமல் இருந்தாலும் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடி மடங்குக்கு மேல் பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் நிச்சயம் வரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இதுவே தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. இன்றைய வாசரமானது பானுவாசரே, ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மூலாம் நட்சத்திரம். மூலம் நட்சத்திரம் பன்னிரெண்டு நாழிகை ஐம்பத்தி ரெண்டு வினாடி, காலை பதினோரு மணி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே கலியுகத்தில் வைகாசி மாதம் மூலம் நட்சத்திரத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே நமது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் அனைவரதும் ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடி மடங்குக்கு மேல் சுப பலன்களானது நிச்சயம் கிடைக்கும், அதில் சந்தேகமில்லை. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடி மடங்குக்கு மேல் அசுப பலன்களும் பலவிதமான இன்னல்களும் நமக்கு ஏற்படும். இதுவும் தர்ம வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். இன்றைய யோகமானது இன்று காலை பதினோரு மணி இரண்டு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷம் அக்னி நட்சத்திர தோஷம் இருபத்தி மூன்றாம் நாள் சங்கடகர சதுர்த்தி, பார்த்திப கல்பாத்தி. இன்றைய ராகு காலமானது மாலை நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ப பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை.
நல்ல நேரமானது இன்று அக்னி நட்சத்திர தோஷம் இருபத்தி மூன்றாம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. இன்றைய சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராட்டமம். கிருத்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை ஐந்து மணி மூன்று நிமிடம் முதல் காலை பதினோரு மணி இரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி இரண்டு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராட்டமம். ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் முதல் இரவு பத்து மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் திங்கட்கிழமை அன்று காலை அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.